எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஸ்டேஜில் பேசுறதுனாலே கால்லாம் நடுங்கும். நல்ல வேளை போடியம் இருக்கு, கொஞ்சம் மறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பட் நன்றி, அது மட்டும்தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பிரேம்க்கு, ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு கதை எழுதுனது. ஆம், ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து அதுக்கு தேவையான ஆட்களை தானாக சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ I think மெய்யழகனில் வந்து மெய்யழகனாக இருக்கட்டும், அருள்மொழியாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு படத்துக்குள்ளே வந்த கதையை பல தடவை பல தடவை பிரேம் சொல்லியிருக்காரு. ஸோ நான் அவங்க ரெண்டு பேரையும் பர்சனலாக thank பண்ணதே இல்லை to put up with me. நான் வந்து எஸ்பெஷலி அருண் சுவாமி அவர்கள் வந்து பல ட்ரெஸ் போட்டு அவர் ரொம்ப கொடுமைப்படுத்தினேன். மனசு திட்டிருப்பாரான்னு கூட தெரியாது, பட் என்கிட்ட எதுவும் காமிச்சதில்லை. அதே மாதிரி கார்த்தி அவர்களும் அப்படிதான். They were very sportive and Prem சொல் சொன்ன விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணி அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அஹ், அவங்க வந்து இதை ஆக்சுவலி என்ஹான்ஸ் பண்ணாங்க.